மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ கோதுமை ரவா உப்புமா எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் அடுப்பில் வாணலியை வைத்து அதில் சிறிதளவு எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கணும். அடு அடுத்தது மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன் அளவு போட்டு நல்லா வறுத்துக்கணும். இந்த உப்புமா செய்கிறது வந்து மிகவும் எளிதானது தான். இந்த உப்புமா வந்து எட்டு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். அடுத்தது வெங்காயம், ரெண்டு சின்ன வெங்காயம் அரிஞ்சு எடுத்துக்கணும். அதை நல்லா வதக்கணும். அடுத்தது தக்காளி, ஒரு சின்ன தக்காளி பொடி பொடியாக அரிஞ்சு அதையும் அதில் போட்டு வதக்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது கோதுமை ரவாய் நூற்றி ஐம்பது கிராம், இது ரெண்டு பேருக்கு போதுமான அளவு. அதில் போட்டு தண்ணி வந்து நம்ம நூற்றி ஐம்பது கிராம் எடுத்தோம்ல, அதே முந்நூறு கிராம் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ அதை நல்லா கிண்டிடலாம். அடுத்தது உப்பு வந்து சிறிதளவு போட்டுக்கலாம், ரொம்ப தேவையில்லை இதுக்கு உப்பு. அதையும் போட்டு நல்லா கலக்கிட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு எட்டு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தோம்னா வெந்துடும். சீக்கிரமாகவே இந்த உப்புமா ரெடி ஆகும். இதை நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகளிர் இணைய சேனலுக்கு பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.